இலங்கையில் வேலைவாய்ப்பு பற்றாக்குறை நிலவும் அபாயம். அடுத்த தசாப்தத்தில் இலங்கையின் பணியாளர்களில் கிட்டத்தட்ட 1 மில்லியன் இளைஞர்கள் வேலையில் இணைவார்கள் என்று உலக வங்கி எச்சரிக்கின்றது. ஆனால் அந்நேரத்தில் 3 லட்சம் புதிய வேலைகள் மட்டுமே உருவாக்கப்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்புகளை உருவாக்க தனியார் துறை வளர்ச்சியை ஊக்குவிப்பது அவசியம் என்று உலக வங்கியின் பிரதி தலைவர் ஜோஹன்னஸ் ஜூட் கூறியுள்ளார். உலக வங்கியின் பிரதி தலைவரின் இலங்கைக்கான முதல் அதிகாரப்பூர்வ விஜயத்தின் முடிவில் உலக வங்கி வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இது கூறப்பட்டுள்ளது. உலக வங்கி குழு தனியார் மூலதனத்தை ஈர்ப்பதற்கும் போட்டித்தன்மை மற்றும் சேவை வளங்களை வலுப்படுத்துவதற்கும் நாடு முழுவதும் வேலைவாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கும் அரசாங்கத்துடன் கூட்டாக இணைந்து செயல்படும். உலக வங்கியின் பிரதி தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான தனது கலந்துரையாடலில் இலங்கை கடினமாக வென்ற பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாராட்டினார். மேலும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும், தனியார் முதலீட்டை ஈர்க்கும் மற்றும் முக்கிய துறைகளை நவீனமயமாக்கும் சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதில் அரசாங்கத்திற்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக உறுதியளித்தார். உலக வங்கியின் பிரதி தலைவர் மேலும் கூறியதாவது: பொருளாதார மீட்சிக்கான அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்புகள், முதலீடு மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. சேவைகளை விரிவுபடுத்துதல் மற்றும் வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், தனியார் மூலதனத்தை திரட்டுதல் மற்றும் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஈர்த்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தி இந்த பயணத்தில் இலங்கையை ஆதரிக்க உலக வங்கி குழு தயாராக உள்ளது என்று கூறியுள்ளார்.